இந்தியாவின் மீது 50% வரி. ரஷ்யாவில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல். ட்ரம்புடன் நான் பேச மாட்டேன் என்று பிரேசில் அதிபர் லூலா அதிரடி. ட்ரம்பின் வரிக்கு பின்னால் இந்தியாவில் என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் ட்ரம்பிடம் இனி பேசி நான் என்னை வருத்திக் கொள்ள மாட்டேன். சீன அதிபர் ஜி, இந்திய பிரதமர் மோடி அவர்களிடம் பேசிவிட்டு ஒருங்கிணைந்த அறிக்கை வெளியிடுவோம் என்று பிரேசில் அதிபர் லூலா டி சில்வா தெரிவித்திருக்கிறார். அதாவது சிம்பிளாக என்ன சொல்ல வருகிறார் என்றால், நான் இனி ட்ரம்பை மதிக்க மாட்டேன், உலக பொருளாதாரத்தை சிதைத்து வருகிறார். பிரிக்ஸ் நாடுகளுடன் பேசி அவர்கள் எந்த வகையில் இந்த வரியால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்பதை அறிந்த பின்னர் கூட்டு அறிக்கை வெளியிடப்படும் என்று முடித்துக் கொண்டார். இந்த லூலா தான் துவக்கத்தில் இருந்தே அமெரிக்க அதிபர் ட்ரம்பை கடுமையாக விமர்சித்து வருகிறார். உலக வர்த்தகத்திற்கு பயன்படுத்தப்படும் டாலருக்கு குட்பை சொல்ல வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார். இதெல்லாம் தான் ட்ரம்பை ரணமாக்கி வருகிறது. பொதுவாக லத்தீன் அமெரிக்க நாடுகளுடன் அமெரிக்கா எப்போதும் இணக்கமாக இருக்கும். அதையும் Trump சிதைத்துள்ளார். இதற்கும் வலுவான எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. பிரேசிலின் முன்னாள் அதிபருடன் இணைந்து Trump இந்த வேலையை செய்து வருகிறார் என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. அமெரிக்க முன்னாள் அதிபர் ஒபாமா லூலாவை பாராட்டியிருந்தார். பூமியில் சிறந்த அரசியல்வாதி என்று அழைத்திருந்தார். தற்போது லூலாவுக்கு நெருக்கடி உள்நாட்டில் கிளம்பியிருக்கிறது. வேலைவாய்ப்பு இருக்கிறது, ஆனால் திருட்டும் விலை உயர்வும் இவருக்கு எதிராக இருக்கிறது. செல்வாக்கு 24% குறைந்திருப்பதாக அடுத்த ஆண்டுக்கான தேர்தல் கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. எனவேதான் தீவிரமாக தன்னை உலக அரங்கில் நிலைநிறுத்திக் கொண்டுள்ளார் லூலா. சரி, நமக்கும் Trump அவர்களுக்கும் என்னதான் பிரச்சனை என்று பார்க்கலாம். ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் எரிபொருள் வாங்குவதை India நிறுத்தாவிட்டால் கடுமையான வரிகள் போடப்படும் என்று Donald Trump கூறியிருந்தார். India மீது வெறுப்புணர்வை காட்டி வருகிறார் Trump. ஆனால் India மிகவும் டிப்ளமேட்டிக் வகையில் பதிலளித்து வருகிறது. தொடர்ந்து ரஷ்யாவில் இருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்தால் அடுத்த 24 மணி நேரத்தில் வரியை அதிகரிப்போம் என்று Trump கூறியிருந்தார். அதன்படி ஏற்கனவே இருந்த 25% மேலும் 25% வரியை India மீது திணித்துள்ளார். மொத்தம் 50% வரி உயர்வு. இந்த வரி உயர்வால் ஜவுளி மற்றும் ஆடைகள், தோல் மற்றும் காலணிகள், ரத்தினங்கள் மற்றும் நகைகள், கடல்சார் பொருட்கள் அதாவது இறால் மற்றும் இயந்திர மற்றும் மின்சார இயந்திரங்கள் ஆகியவற்றின் விலை அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இந்த பொருட்கள் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆவதிலும் சுணக்கம் ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் மருந்துகள், கச்சா எண்ணெய் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட எரிபொருட்கள், இயற்கை எரிவாயு, நிலக்கரி மற்றும் மின்சாரம், முக்கியமான கனிமங்கள், கணினிகள், ஸ்மார்ட் போன்கள் ஆகியவற்றின் மீதான வரி நீக்கப்பட்டுள்ளது.
முன்னதாக ட்ரம்புக்கு இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்திருந்தது. அதாவது, இன்று உக்ரைனுக்காக நீலிக்கண்ணீர் வடிக்கும் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு 1954ஆம் ஆண்டில் இருந்து $2 பில்லியன் அளவிற்கான இராணுவ தளவாடங்களை அனுப்பியிருக்கிறது. அதுவும் இந்தியாவுக்கு எதிராக மலிவான விலையில் அனுப்பியிருந்தது என்று இராணுவம் தனது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டிருந்தது. இந்திய இராணுவத்தின் இந்த பதிவுக்கு பலரும் பாராட்டு தெரிவித்திருந்தனர். பாகிஸ்தான் வழியாக இந்தியாவுக்குள் தீவிரவாதத்தை அமெரிக்கா வளர்க்கிறது என்றும் பதிவிட்டுள்ளனர். உண்மையில் வியட்நாம், இந்தோனேஷியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற நாடுகளை விட அமெரிக்க இறக்குமதிகளின் மீது இந்தியாதான் குறைவான வரி விதிக்கிறது. ஆனால் வரலாற்றை பார்க்காமல், டேட்டாவை பார்க்காமல் வல்லரசு நாட்டின் அதிபர் Trump பேசுவதுதான் கேலிக்கூத்தாக இருக்கிறது. இந்தியாதான் அதிக வரி விதிக்கிறது என்கிறார் Donald Trump. ஆனால் India வெறும் 4.6% வரி மட்டுமே அமெரிக்க பொருட்களின் மீது விதிக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியம் 5%, வியட்நாம் 5.1%, இந்தோனேஷியா 5.7%, வங்கதேசம் 10.6% வரிகள் விதிக்கின்றன. உண்மையாக கடந்த 30 ஆண்டுகளாக இந்தியாவின் வரி விதிப்பு வெகுவாக குறைந்துள்ளது. 1990இல் 56% இருந்த வரிகள் தற்போது 4.6ஆக குறைந்துள்ளது. இந்த 90% வரி குறைப்பு இந்தியாவின் பொருளாதாரத்தை தாராளமயமாக்கியது. அமெரிக்காவில் இருந்து இந்தியாவுக்கு வரும் பொருட்களின் மீது குறைந்த வரிதான் விதிக்கப்படுகிறது. அமெரிக்க ஏற்றுமதிகளில் 45%க்கும் அதிகமான பொருட்களின் மீது 5% வரியும், பல பொருட்களின் மீது 10%க்கும் குறைவான வரிதான் விதிக்கப்படுகிறது. இப்படி குறைந்த வரியை India விதித்த போதும் Trump ஆணவத்தின் உச்சத்தில் இந்தியாவை தினமும் டார்கெட் செய்து வருகிறார். இந்த நிலையில்தான் பிராந்திய ஸ்திரத்தன்மை, பயங்கரவாத எதிர்ப்பு ஒத்துழைப்பு மற்றும் எரிசக்தி பாதுகாப்பு குறித்து விவாதிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ரஷ்யா சென்றுள்ளார். வியாழக்கிழமை அவர் மூத்த ரஷ்ய அதிகாரிகளுடன் ரகசிய சந்திப்பு நடத்துவார் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது முன்பே திட்டமிடப்பட்டது. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே 60 ஆண்டுகளுக்கும் மேலாக உறவு நீடித்து வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபரின் இந்தியாவின் மீதான வரி விதிப்பு மற்றும் கசப்புத்தன்மை, துவேஷம் India மற்றும் ரஷ்யாவை மேலும் நெருங்கச் செய்துள்ளது. இந்த சந்திப்பின் போது பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூரில் இந்தியாவின் வெற்றிக்கு பங்களித்த S-400 வான் பாதுகாப்பு கூடுதலாக பெறுவதற்கும் ரஷ்யாவிலிருந்து Su-57 போர் விமானங்களை வாங்குவதற்கும் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று கூறப்படுகிறது. இந்தியாவுக்கு மட்டும் கட்டளையிடுகிறார் Trump. ஆனால் ரஷ்யாவிலிருந்து அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் எரிபொருள் மட்டுமின்றி உரங்கள், கனிம வளங்கள், ரசாயனம், இரும்பு, ஸ்டீல் ஆகியவற்றையும் இறக்குமதி செய்கின்றன. இதற்கு இந்தியாவும் பதிலடி கொடுத்து இருக்கிறது. அமெரிக்காவும் இவற்றை இறக்குமதி செய்யும் போது ஏன் இந்தியாவை தடுக்க வேண்டும் என்ற கேள்வியை உலக அரங்கில் வைத்துள்ளது டெல்லி.
அதாவது Trump என்ன கூறினாலும் மற்ற நாடுகள் கேட்க வேண்டும் என்ற மமதையில் இருக்கிறார். ஆனால் இன்று உலக பொருளாதாரம் வேறு மாதிரி மாறி வருகிறது என்பதை அவர் புரிந்து கொள்ளவில்லை. காசாவில் ஏராளமான குழந்தைகள் உள்பட பலர் கொல்லப்பட்டு வருகின்றனர். அது பற்றி ஒரு வார்த்தை பேசாத Trump நீலி கண்ணீர் வடிக்கிறார் உக்ரைனுக்காக. தற்போது ட்ரம்ப்புக்கு எதிராக லூலா தீவிரமாக இறங்கியிருக்கிறார். பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்யவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி.